நான் லாவண்யா பெரியசாமி. ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன், நினைவுகளின் நிழல்கள், மாயா மணியும்னு. ஸோ நினைவுகளின் நிழல்கள் எப்படி இருக்கும்னா, ஒரு பொண்ணு, குட்டி பொண்ணு, அவளோட ஸ்கூலோட ஹாஸ்டல் டேஸ்லேருந்து காலேஜ் ஹாஸ்டல் டேஸ் வரைக்குமே அவளோட அந்த பயணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது அந்த கதை. மாயாவும் மணியும் எப்படின்னா, நாட்டு நாய்களை வந்து நம்ம வந்து தெருநாயாக நம்ம வந்து விட்டுட்டோம். ஸோ இப்போ நம்ம கவனிக்கலைன்னா நூறு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்றது தான் இந்த கதை. இன்னைக்கு வந்து குமிழ்முனையோட நூறாவது நாள். நம்ம குமிழ்முனை ஸ்டார்ட் பண்ண உடனே நான் வந்து ஃபஸ்ட்டு டூ புக்ஸ் நான் வந்து அனுப்பிட்டேன் உங்களுக்கு, என்னோட ரெண்டு புத்தகங்களுமே. ஸோ எப்பயுமே என்னோட புத்தகங்கள் வந்து இங்கே முன்னாடியே அவர் வச்சுருப்பாரு. அதை வந்து பார்க்கறதுக்காகவும் அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு கதை சொல்கிறதுக்காகவும் வந்திருந்தேன். என்னோட குட்டி வாசகி வந்து இங்கே இருக்கா, அவள் பேர் பவதாரணி. அவள் இந்த புக்கை படிச்சுட்டு எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து வீடியோவில் பேசினா இந்த புக் பிடிச்சிருக்குன்னு. ஸோ அவளை மீட் பண்ணுறதுக்கும் வந்திருக்கேன். அப்புறம் குமிழ்முனை வந்து நாங்கள் வந்து இப்போது பப்ளிஷிங் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து லாப நோக்கத்துக்காக நாங்கள் வந்து பண்ணுறது இல்லை, வாசிப்பு வந்து மக்கள்கிட்ட செல்றதுக்காக தான் நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வாசிக்கணும். என்னோட புக் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா எல்லா வயதுக்கானது, எல்லா வயசானவங்களுமே இது ரீட் பண்ணுறதுக்கான புக்கு. குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு மாதிரி இதில் வந்து இந்த டூடுல்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபாண்ட் சைஸும் வந்து இதில் வந்து கரெக்டாக பெரிய பெரிய ஃபாண்ட் சைஸ்லாம் எழுதியிருக்கேன். ஸோ டைம் இருந்தால் என்னோடய புக்கு ரீட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் தமிழழகி. நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். நான் இது வரைக்கும் நான்கு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அதில் வந்துட்டு இரண்டு சிறுகதை, அதுக்கப்புறம் இப்போ சென்ற ஆண்டு வெளியிட்ட புத்தகம் தான் இது ரெண்டு. இது வந்துட்டு குறுநாவல், ரெண்டு ரூபா மையும் ஒரு கண்ணாடியும்னு. இது உண்மை சம்பவத்தை கருவாக கொண்டு ஒரு பெண்ணோட வாழ்க்கையை பற்றி குறி குறிப்பிட்டிருக்கேன். அதே மாதிரி இது வாழ்வும் பொய்யா மொழியும். இப்போ இது வந்துட்டு மாணவர்களுக்காகவே இது எழுதுனது. காரணம் என்னன்னா, உலக பொதுமறையான திருக்குறள் வந்துட்டு மனப்பாடமாக தான் இருக்கே தவிர பெருசா அது மனதின் பாடமாக யாருக்குமே இல்லை. அதனால ஒரு பழமொழி கதை மூலமா எப்படி மக்க மாணவர்களுக்கு போய் சேர்க்க முடியுமோ அதே மாதிரி திருக்குறள் கதைகள் மூலமா மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கணும். அந்த ஒரு முயற்சியில தான் இந்த புத்தகம் எழுதியிருக்கேன். இது இந்த ஆண்டு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறதுனால இதை தொடர்ச்சியா அடுத்தடுத்த பாகங்களாக வரும் நாட்கள்ல எழுதுறதுக்காக முயற்சி செய்வேன். ஆஹ் இங்க நம்ம தோழர் சைமன் அவர்களோட குமிழ்முனிய குமிழ்முனை என்ற புத்தக வண்டி ஆஹ் நூறாவது நாளான இன்று இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு சின்னதா ஒரு வண்டியில ஒரு நூலை ஒருத்தவங்க தோரணம் கட்டினதை பார்த்துட்டு படவரியில இன்ஸ்டாகிராம் மூலமா பார்த்துட்டு என்னோட நூலும் கொஞ்சம் வச்சுக்கோங்களேன் அப்படின்னு இயல்பா கேட்டது நல்ல ஒரு தோழமையா மாறி இங்க தொடர்ச்சியா மாணவர்கள்ட்ட கொண்டு சேர்க்கணும்னு நான் நினைத்த முயற்சி இங்க ரொம்பவே வெற்றிகரமா நடந்தது. அதை ஒட்டி வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக நூறாவது நாளான இன்றைக்கு நாங்க சென்னையில இருந்து இங்க வந்திருக்கோம்.
இன்னைக்கு காலையில நாங்க சென்னையிலேருந்து தூத்துக்குடி வந்ததுக்கு அப்புறம் இரண்டு அரசு பள்ளி, ஒன்று வந்துட்டு வீரநாயக்கர் தட்டு அரசு பள்ளியும் காந்தி நகர்ல இருக்க அரசு பள்ளிக்கு சென்றிருந்தோம். அங்குள்ள மாணவர்களுக்கு கதைகள் சொல்லி அவங்க கிட்ட ஒரு சின்ன விளையாட்டுகள் மூலமா பறை எல்லாமே சொல்லி கொடுத்திருந்தோம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் மாணவர்களுக்கு ப புத்தகப்பை மற்றும் புத்தகங்கள், அதற்கு வண்ணம் பூசுவதற்காக புத்தகம், கதை புத்தகங்கள் எல்லாமே கொடுத்து அந்த மாணவர்கள் கிட்ட ஒரு சின்ன ஒரு உரையாடல் வைத்து இந்த நாள் ரொம்ப இனிதாவே தொ- தொடங்கியது. அதையொட்டி இப்ப நூறாவது நாள் விழால நம்ம இங்க இருக்கோம். ஆஹ் மாணவர்கள்ட்ட போய் சேர்றதுனாலவே ஒரு பெரிய ஒரு மன நமக்கு ஒரு மன நிம்மதி எப்பவுமே கிடைக்கும். ஏன்னா மாணவர்களோட அந்த ஒரு மழலை பருவத்தோட சேர்ந்து அவங்க கூட பேசி விளையாடி அது ரொம்ப ஒரு புது ஒரு புத்துணர்வாகவே இருந்தது. ஏன்னா சென்னையில இருந்து நாங்க அவ்வளவு தூரம் வந்தாலும் அந்த பசங்களோட சிரிப்பை பார்த்ததுமே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்வு இருந்தது. தொடர்ச்சியா அந்த மாணவர்களுக்கு ஏதாவது நம்ம நம்மளால முடிந்தது செய்யணும் என்ற ஊக்கமும் எங்களுக்கு கிடைக்குது. ஆஹ் ஆஹ் இந்த புத்தகத்தோட வெற்றியின் தொடர்ச்சியாக இதோடைய அடுத்த பாகங்கள் வந்துட்டு வரும் ஆண்டுகள்ல வரும். அதே மாதிரி இது குறுநாவலா போட்டிருந்தேன். மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பாகும், ஒரு தொடர்ச்சியாக ஒரு பெரிய நாவலா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே வாசகர்கள் விருப்பப்பட்டதுனால இதை அடுத்து பெரிய நாவலாக விடுறதுக்கு இருக்கேன். இது மட்டும் இல்லாம நாங்க சென்னையில ஒரு கலைஞர்களுக்காக ஒரு இடம், பாண்டோரிகாஸ் த பாக்ஸ் அப்படின்னு ஒரு இடம் வச்சிருக்கோம். அங்க நம்ம குமுனையோட இன்னொரு கிளை அங்க இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு கலைஞர்கள் அவங்களோட கலையை வெளிப்படுத்தும் விதமாக அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நானும் இன்னொருத்தவங்களும் அதை எடுத்து நடத்துறோம். ஒவ்வொரு வாரங்களும் அங்க நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கும்.